Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ஒரு வீட்டில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி. அதில் தம்பி சூப்பர் ஸ்டாராக மாறிடுதாப்புல, தம்பி ஒரு நாட்டுக்கே தலைவராகவும் மாறிடுதாப்புல. தம்பி சூப்பர் ஸ்டாராக இருக்கும்போது அண்ணன் சிறு சிறு கேரக்டரில் நடிக்கிறாரு. தம்பி ஒரு நாட்டுக்கு முதலமைச்சராகும்போது அண்ணன் உதவியாளராக இருக்கிறார். இந்த வினோதம் எங்கே நடக்கு அப்படிங்கிறதுல தான் நான் சொல்லுவேன். கேரக்டர், அந்த கேரக்டர் அசாசினேஷனுங்கிறது ரொம்ப, கேரக்டர் டெவலப்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். யார் தன்னுடைய குணநலன்களை மேம்படுத்தி கொள்கிறார்களோ அவர்கள் வந்து ஆக சிறந்த மனிதர்களாக மாறிவிடுகிறார்கள். இங்கே பாருங்களேன், விளையும் பயிர் முளையிலே தெரியும், ஐந்தில் வளையாதது ஐம்பதிலா வளையும். நீங்கள் இதை வந்து ரெண்டையும் நோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சு போகும் அதுக்குள்ள. இப்போது அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுகளில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை வந்து இதை ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்தவர் வந்து ஜி கே துரைராஜ் என்பவர். அவர் எங்கள் மாவட்டத்துக்காரர், என் ஊரான ராஜபாளையத்துக்கு பக்கத்து ஊருக்காரர், சிவகாசிக்காரர். அது எம்ஜிஆருக்கு ஒரு முக்கியத்துவம் உள்ள ஒரு ஒரு மாநகராக இன்னைக்கு விளங்குறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய அந்த இது. அது பார்க்கலாங்க. அது எங்கேருந்து துவங்குது பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் நடிப்பதற்கு வாய்ப்பு கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுது, இன்றைக்கி தேனாம்பேட்டை இருக்கிற மபொசி சிலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல, ஜங்ஷனில் இருக்கக்கூடிய இடத்துல, அங்கே தான் ஒரு சேட்டு வந்து ஒரு கடை வச்சிருக்கிறார். இது பீடா கடை. அந்த பீடா கடைக்கு வாங்கிறதுக்காக யார் வருவாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ரொடியூசர்ஸ் அங்கே வருவாங்க. அப்போ ப்ரொடியூசர் வர முடியாத சூழலில் ப்ரொடியூசர்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய உதவியாளர்கள் அல்லது எப்படின்னா வாகன ஓட்டுநர்கள் அங்கே வருவாங்க. அப்போது அவர்கள் மூலமாக தயாரிப்பாளர்கள் எங்கே இருக்கிறாங்கங்கிறத தெரிஞ்சு கொள்வதற்காக நான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அவர் பதிவு செய்திருக்கக்கூடிய புத்தகத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். kalaigner அங்கே வாய்ப்புக்காக போய் நிற்பார், mgr அங்கே வாய்ப்புக்காக போய் நிற்பாரா, சிவாஜி கணேசன் அங்கே வாய்ப்புக்காக போய் நிற்பாங்க. அங்கே போய் ஒரு பீடா கடையில் போய் டெய்லி போய் நிற்பாங்க. நானும் பார்த்துருக்கிறேன். தொண்ணூத்தொன்று காலகட்டங்கள்லேருந்து ரெண்டாயிரம் காலம் மட்டும் காலகட்டம் வரைக்கும் சில ப்ரொடியூசர் அலுவலகங்களுக்கெல்லாம் நான் போகக்கூடிய சூழல் இருந்திருக்குது. அது வேறு விஷயத்துக்காக. அந்நேரம் போல் நடிகர்கள் இயக்குநர்கள் வாய்ப்பு கேட்டு இருப்பவர்களாம் சில சூழல்கள் எனக்கு தெரியும் என்ன நடந்தது அப்படிங்கிறது. தயாரிப்பாளர் ரூமுக்குள்ளே அங்கே வந்து எப்படிப்பட்ட டேபிள் போட்டு அவங்கள்ட்ட வந்து கதை டிஸ்கஸ் பண்ணக்கூடிய சூழலெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு கட்டத்தில் ஒரு நான் ஒரு முக்கியமாக ஒரு சிட்பண்டுக்கு உண்டான ஒரு பணத்திற்காக இன்றைக்கி இருக்கக்கூடிய பேர் வேண்டாம், மிகப்பெரிய நிறுவனம், அதெல்லாம் பணம் வாங்குறதுக்காக நான் போயிருக்கும்போது அந்த இடத்துக்குள்ள வந்து நான் உள்ளே போயிட்டு ரூமுக்குள்ளே வந்து ப்ரொடியூசர் ரூம்லேருந்து வெளியே வரும்போதே என்கிட்டே நாலு பேர் வாய்ப்பு கேட்டாங்க.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படியாவது நீங்கள் கொஞ்சம் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு. ஏன்னா எனக்கே அவங்கள யாருன்னு தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை நான் சொல்கிறது தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரம் காலகட்டங்கள் நான் பல முறை நான் இதை பார்த்துருக்கிறேன். ஆனால் நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திர காலகட்டங்கள்லாம். அப்போ அந்த பீடா கடைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா எங்கள் மாவட்டத்துக்காரர் சிவகாசிக்காரர் ஜி கே துரைராஜ் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருக்கு எதுக்கு போயிருக்கிறாருன்னா அவருடைய ரிலேஷன் ஒருத்தர் அந்த சேட்டு பீடா கடையில் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறார். இப்போது mgr, சிவாஜி, kalaigner, மற்ற துணை நடிகர்கள் வி கே ராமசாமியிலேருந்து ஆளுங்கள்லாம் எக்கச்சக்கமான நடிகர்கள் வந்து இப்போது தயாரிப்பாளர் ஆளுகளை பார்க்கும்போது சின்ன சின்ன வேடங்கள் கிடைக்குமா. அதில் வந்து என்னென்ன வேடங்கள் நான் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, மோகினி வேடம், பைத்தியக்கார வேடம், அந்த மாதிரி நாடகங்களில் போடுறதுக்கும் அந்த திரைப்படங்களில் இருக்க சின்ன கேரக்டர்களை நடிக்கிறதுக்கு உண்டான சூழல்லாம் அமைஞ்சிருக்கு. இப்போ இப்போது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், ஒரு ஆள் நான் சொன்னேன்ல, ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையும் பயிர் முளையிலே தெரியுங்கிறது ஒன்று சொல்கிறாங்க இல்லையா? அந்த கட்டம் எப்படி நடக்குதுன்னு பாருங்களேன். இப்போ துரைராஜி அங்கே இருக்கக்கூடிய நேரத்தில் அவரை தேடி சிவகாசிக்காரங்க ரெண்டு பேர் வராங்க. என்னப்பா அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் எம்ஜிஆரை பார்க்க முடியுமான்னு கேட்குறாங்க. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். ஆ வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவர் நேராக கூப்பிட்டு யானைக்கவுனி போகிறார். யானைக்கவுனி தான் அப்போது இருக்கக்கூடிய mgr, அவங்க அண்ணன், அம்மா மூணு பேர் இருக்கக்கூடிய இடம். நேரடியாக வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறார். வீட்டில் ஆள் இல்லை, mgr இல்லை. இப்போ மூணு பேர் வந்துட்டு நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கிறீங்கன்னு கேட்க, ஏற்கனவே அவர் தெரியும்ல சக்கரபாணிக்கு இவரை துரைராஜ் ஏற்கனவே தெரியும். என்ன துரைராஜ் எங்கே இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. இல்லை நான் எம்ஜிஆரை தேடி வந்திருக்கிறேன், ராமச்சந்திரன் தேடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்படியா, வெளியே போயிட்டாப்லே அப்படின்னு சொல்கிறார். வெளியே போயிட்டாப்லே, ஆமாம் இவங்க யாருன்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவங்க யாருன்னது இவர் எம்ஜிஆருக்கு ரசிகர்னு இருக்காப்புல, சிவகாசியிலேருந்து வராங்க அப்படின்னு. என்னடா என்னடா சொன்னியே அப்படிங்கிறாராம். அவர் அப்படியே எழுதியிருக்கிறார். என்னப்பா அப்படின்லாம் பேசலையா, என்னடா இது ரசிகரா, எங்கேருந்துடா வரிய, எந்த ஊருடா உங்களுக்குன்னு திருப்பி கேட்குறாராம். நாங்கள் சிவகாசியிலேருந்து வந்திருக்கோங்கிறது. டேய் வினய் சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை தேடி வந்திருக்கியே, நான் நடிச்சிருக்கிறேன் என்ன பார்க்க வரலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்கள் யாருன்னு தெரியாதுன்னு இருக்கிறாங்க. இதுதான் துரைராஜா வந்து பதிவு செய்திருக்கக்கூடிய கேரக்டர். இப்போ இதை பேசிட்டு அவன் இல்லைடா வெளியே போங்கடா, நீங்கள் போய் பொழப்ப பாருங்கடா போங்கடான்னு இருக்கா. அப்படி இப்படி நிறையா பேர் ஊருக்குள்ளே இருக்கிறான் அப்படின்னு. இப்போது அவர் தெருவை தாண்டி அந்த முக்கில் வரும்போது பார்த்தீங்கன்னா mgr எதிர வந்திருக்காப்புல, யானைக்கு அப்படி வீட்டுக்கு வந்திருக்காரு. என்னண்ணே துரைராஜு என்ன இங்கே இருக்கு, ஏன் இங்கிட்டு வந்திருக்கீங்க என்னன்னு கேட்டும்போது, ஒன்றும் இல்லைண்ணே உங்கள் ரசிகர்கள் வந்திருக்காங்கன்னு உடனே mgr ஒரு நிமிஷம் நடுங்கி போயிட்டார். ரசிகரா எனக்கா அப்படின்னு. ஆமாம், நீங்கள் எந்த ஊர் அப்படின்ற. சிவகாசின்னு இருக்காப்புல. சொன்ன உடனே அந்த மனுஷன் என்ன செஞ்சிருக்காப்புலன்னா, உடனே பையில் இருக்கக்கூடிய தாள் மூணு தாள் மூணு ரூபா மூணு ரூபா அன்னைக்கு வந்து பெரிய தொகையா அவர் எழுதியிருக்கிறாரு. அதை அப்படியே சொல்கிறேன் கேளுங்க. இதுகளிருந்து சிவகாசியிலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே அவர் பாணியில் போட்டிருக்கார், தலைவர் நெகிழ்ந்து விட்டார். இப்படியும் எனக்கு ரசிகர்கள் இருக்காங்களா அப்படின்ட்டு மூன்று ரூபாய் தந்து அவர்களை வழி அனுப்பி வைத்தார். அன்று அது பெரிய பணம். அப்போது தலைவர் பண கஷ்டத்தில் இருந்த காலம். ஆனாலும் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், குறிப்பாக தன் ரசிகர்களுக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்னு எழுதியிருக்கிறார். என்ன புத்தகம்னா எங்கள் வாத்தியாருங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். இது சுமார் ஒரு எண்ணூறு பக்கங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய புத்தகம் அது. இதில் வந்து அறநூற்றி எண்பத்தி மூணு நாலு அஞ்சு ஆறு பக்கங்களில் இந்த செய்தி இருக்குது. இப்போ நான் ஏன் இந்த சிவகாசியை நான் சொல்கிறேன் தெரியுமா? சிவகாசி முதல் ஒரு துவக்கம் எங்கே ஆரம்பிக்கி அப்படிங்கிறத வந்து பாருங்களேன். முதல் ரசிகர் ஒருத்தர் தோன்றுறது சிவகாசி. எம்ஜிஆருக்கு ஒரு இக்கட்டான சூழல் வரும்போது இரண்டே இரண்டு தொகுதிகளில் தான் நாடாளுமன்ற தொகுதி ஜெயிச்சது. ஒன்று நாடாளுமன்ற தொகுதியில் சிவகாசி தொகுதி, இன்னொன்று திருச்செங்கோடுன்னு அன்றைக்கு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் அந்த மாதிரி நடந்தது இதில். ஆனால் அந்த சிவகாசி தொகுதி எப்படி வந்து அதிமுகவுக்கு முக்கியமான தொகுதி. இன்றைக்கி கேடி ராஜேந்திர பாலாஜி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட அழுதார், என்ன இந்த தொகுதியிலிருந்து நான் எம்ஜிஆருக்கு ஏடிஎம்கேக்கு நான் எம்எல்ஏவுக்கு தேர்தலில் நான் நிற்க போகிறேன்னு சொல்லி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கண்ணீர் விட்டு அழுதார். அதுக்கு முன்னாடி எங்கள் ராஜபாளையத்தில் தொகுதியில் நின்னார், போன தேர்தலில் தோத்துட்டார்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. இப்போது அந்த சிவகாசி தொகுதிக்கு அதிமுகவுக்கு அந்த தலைவர் உருவாக்குன தொகுதிக்கு ஒரு முதல் ரசிகன் அங்கே போய் சேர்ந்திருக்கிறான். அந்த ரசிகனை கொண்டு போய் சேர்த்தவர் ஜி கே துரைராஜ். பிற்காலத்தில் யார் நினைக்க முடியுமா அதை? இப்போ இது எங்கே போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு கேட்டால், கொஞ்ச நாளில் mgr சூப்பர் ஸ்டாராக மாறிடுறார், மிகப்பெரிய நடிகராக மாறிடுறார். மாறின உடனே அவர் அண்ணாவோட பழக்கம் வருது, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இதில் வருது. அப்போது ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத பொழுது மதுரை வீரன் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கிற போது அப்போது உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் வச்சு தான் டிஸ்கஸ் நடக்கும்போது அண்ணாங்கிற மனுஷன் சொல்லியிருக்காப்புல வருங்களேன். அப்போது துரைராஜ் பக்கத்து சேரில் போய் அவர் இருக்கும்போது கேட்டிருக்கிறாரு, துரைராஜ் அவர் வந்து ரைட்டராக இருக்கார். எப்போ ரைட்டராக இருக்குன்னா கண்ணதாசன் எழுதின தென்றல் பக்கத்தில் பத்திரிகையில் எழுதிக்கிட்டு இருந்திருக்கிறார். இங்கே வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு, துரைராஜ் இங்கே வாங்க, எம்ஜிஆருக்கு ஒரு பத்திரிக்கை தேவைப்படுது, நீங்கள் தான் நல்லா எழுதுவீங்கல்ல, mgr உதவி செய்வாப்பில், நீங்கள் ஒரு பத்திரிக்கை நடத்துங்கன்னு இருக்கிறார். யார் அதாவது பாருங்களேன், அண்ணா ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தலைவர் வந்து, ஆனால் தன்னுடைய தொண்டனுக்கு பத்திரிகை நடத்த சொல்லி ஒரு ஆசிரியரை உருவாக்கி உனக்கென்று ஒரு பத்திரிக்கை தேவை, அந்த பத்திரிகையை வந்து இவரை வச்சு நடத்து உனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வழிகாட்டி அவர் அன்பு யார் தனக்கு கட்சிக்காக பத்திரிகை நடத்த சொல்லலை, தன்னுடைய தொண்டன் ஒன்று மேம்பட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் மீண்டும் ஒரு பத்திரிகை நடத்த சொல்கிறார். அப்போ எம்ஜிஆர் அந்த அண்ணா சொன்ன மாதிரி பேச்சு கிடையாது இல்லையா? உடனடியாக தனக்கு முதல் ரசிகனை அறிமுகப்படுத்திய துரைராஜவை ஆசிரியராக போட்டு உதவி மூலமாக ஒரு பத்திரிகை நடத்துகிறார். அந்த பத்திரிகைக்கு பேர் திரை உலகம்ங்கிற பேர். திரை உலகம்ங்கிறது அந்த மதுரை வீரன்கிற அந்த டைட்டில், தனி டைட்டில் போட்டு அந்த பத்திரிகையை உருவாக்கி நடக்கும்போது அது எம்ஜிஆருடைய சிறப்பு செய்திகளை அதிகமாகவும் சினிமா செய்திகளை கொஞ்சம் குறைத்தும் அந்த பத்திரிகை மூலமாக வருது. மிகப்பெரிய பத்திரிகை வந்து வெற்றி பெறுது. ஒரு இதில் ஒரு சூழலில் வந்து வெற்றி பெற்றுச்சு. பத்திரிகை வெற்றி பெறுவதோடு வைக்கும் மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் வந்து ஒரு தனிக்கட்சி தொடங்கக்கூடிய நிலைமை. ஏன்னா இது ஒரு பெரிய கட்டுரை, பெரிய செய்தியாக இருக்கும். நான் வந்து இது ஒரு ஒரு பதினைந்து நிமிடத்துக்கு உள்ளுக்குள்ளே நம்ம சொல்ல வேண்டிய சூழல் இருக்கிறதுனால நான் கடந்து போயிடுறேன். இப்போ சில சூழல்கள் வரும்போது என்ன செய்கிறாங்கன்னா, நினைத்ததை முடிப்பவன் பத்திரிகை வரும்போது ப படம் வரும்போதும் சரி, அதுக்கு அடுத்து வரக்கூடிய படம் வருகிற போதும் சரி, தனக்கு பீடாக்கடையில் உதவி செய்த தன்னுடைய நண்பனை கொண்டு போய் ஒரு பத்திரிகையின் ஆசிரியராக உருவாக்கி அந்த பத்திரிகை ஆசிரியரை தன்னோட படங்களை பார்க்க வச்சு அந்த ப படங்கள் மூலமாக விமர்சனம் எழுதக்கூடிய தகுதியை அவருக்கு கொண்டு வந்து கொடுத்து அவர் சொல் கேட்டவராகவும் ஆயிடுறார். அப்படி அவர் சொல் கேட்டு போடப்பட்ட தொகுதி தான் சிவகாசியில் வேட்பாளர் சோனா பாலகிருஷ்ணன்கிறவர். சோனா பாலகிருஷ்ணன் யாருன்னு பார்க்கிங்க, அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் சோ பாலகிருஷ்ணன் யாருங்கிறது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு நபர், எழுத்தாளர். அவர் ஆசிரியராக இருந்தவர். விருதுநகர் மாவட்டத்தில் ரொம்ப முக்கியமான தலைவர்களில் அவரும் ஒருத்தர் வந்து. அப்போ அவர் காங்கிரஸ்காரராக இருக்கார். அப்போ எம்ஜிஆரை போய் என்னைக்கு போய் அவர் பார்த்தாரோ, பார்த்த உடனே வந்து அவர் வந்து அதிமுககாரராக மாறுறார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவருக்கு சீட்டு கொடுக்குற போது எம்ஜிஆர் தனிக்கட்சி ஆரம்பித்து எல்லாம் அந்த காலங்கள்லாம் வந்து விடும்போது இதே சிவகாசி தொகுதிக்கு தனக்கு முதல் ரசிகரை உருவாக்கி கொடுத்த துரைராஜை வேட்பாளராக போடணுங்கிறார். இப்போ துரைராஜ் என்ன செய்கிறாரு? ஏன் கூட சேர்ந்த ஆள் போல தனக்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அதை மறுதளிக்கிறார். அவர் தனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் மாமா ஒருத்தர் வாத்தியாராக இருக்கார், அவரை போடுங்க, அவர் பேர் என்னப்பா? சோ பாலகிருஷ்ணனுங்கிறார். அவர் யார்? வாத்தியார். ஏன்பா நீ இவ்வளோ தூரம் சொல்லி சொல்லின்னு சொல்லி சத்தம் போடுவார். ஏன்னா அவருக்கு ஒரு நிரந்தரமான சம்பளம் கிடைக்கிது, ஒரு அரசு ஊழியராக இருக்கிறாரு. ஒன்றை நான் சட்டமன்ற உறுப்பினராகவும் பா மாற்றி பார்க்குறதுக்கு நான் ஆசைப்படுறேன், அதனால் நீ போய் உடனே போய் அவரை போய் போடணுமே அப்படின்னு நீ சொன்னால் நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லி வருத்தப்படுறாரு எம்ஜிஆர். ஆனாலும் தன் மாமாவுக்கு போடணும்னு சொல்லி இவர் விருப்ப கோரிக்கை வச்சுட்டு வந்தார். ஆனால் எம்ஜிஆர் அது முடியாதுன்ட்டு வச்சுட்டார். ஆனால் வேட்பாளர் பட்டியல் வருகிற பொழுது சிவகாசி தொகுதியில் சோ பாலகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டார். இப்போ துரைராஜ் போய் பார்க்குறார், என்ன தலைவரை இப்படி செஞ்சுட்டு ஏன் எப்படி என்ன விருப்பம் இல்லாமல் எதுவும் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. அப்போது எம்ஜிஆர் சொன்னதாக பதிவு என்ன சொல்கிறாருன்னா, துரைராஜ் நான் உங்களை பார்த்தது உண்மை, ஆனால் யானைக்கவுனியில் நீங்கள் எனக்கு முதல் முதலாக ரசிகர்களை கூட்டு வந்து இது உங்கள் ரசிகர்னு சொல்லி காட்டின காட்சி எனக்கு நிற்கல. அந்த தொகுதியில் உங்களை நிறுத்தி வச்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அன்னைக்கு நீங்கள் இதை வேண்டான்னு சொல்லிட்டீங்க. இன்றைக்கி உங்கள் சொல்லை மறுத்து நான் ஒரு செயலை செய்யக்கூடாது என்று என் மனச்சாட்சி சொல்கிறதுனால நீ சொன்ன நபரையே நான் வேட்பாளராக போகிறேன்னார். சொல்லுங்கள், ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா? முளையும் பயிர் விளையும் பயிர் முளையிலே தெரியும்பாங்கல்ல, தெரியுதா? நாற்பத்தி ஏழில் தன்னை காண ஒரு ஏதோ ஒரு சீனில் பார்க்க வந்த ஒரு சாதாரண மனிதனை அப்போவே உதவி செய்யக்கூடிய குணத்தை, அது வந்து யாரும் என் நடிப்பு ஏமாற்றம் சும்மா பத்திரிகை செய்திகளுக்கு அப்படின்னு சொல்கிற புறம்போக்குகளை பற்றியெல்லாம் நம்ம ஒன்றும் நினைக்கவே கூடாது. ஒருத்தருடைய கேரக்டரை வந்து சிதைக்கக்கூடாது. கேரக்டரில் ரத்தத்தில் இல்லாமல் நடிப்புக்காக ஒருத்தர் வந்து இதை செய்யவே முடியாது. அதனால தான் நான் பக்கங்கள் முதற்கொண்டு ஆதாரத்தோடு நான் பேசுவது தான் வழக்கம். அதான் யூனிவர்சிட்டியில் நான் பேசுகிறேன். ஒரு தலைவன் எப்படி உருவாகிறான், இது வந்து எம்ஜிஆருக்காக மட்டுமா? மீண்டும் சொல்லுகிறேன், இதை கேட்கக்கூடிய இதை பார்க்கக்கூடிய யாருக்காவது ஒரு நபர் இந்த தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த ஆளுமையாக மாறக்கூடிய தகுதி வந்து சேரும். அப்பொழுது அந்த இளைஞர்களுக்கும் இந்த குணங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம சுற்றி என்ன இருக்குது, நம்ம சுற்றி என்ன பார்க்குறோம், அரசியலில் நம்ம என்ன கற்றுக்கிறோம், ஒரு பயோகிராஃபிக்கில் நம்ம வந்து என்ன செய்தியை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு மிக மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது தோழர்களே. தன்னுடைய முதல் ரசிகனை முதல் சட்டமன்ற உறுப்பினராக பார்க்க வைத்த அந்த அதிசய மனிதனை யூனிவர்சில் பதிவு செய்ததில் நான் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.